உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
இளையான்குடிங்கிற ஊர்ல வேளாளர் குலத்துல தொழில்கள்லேயே சிறப்பான வேளாண்மை தொழிலை செய்கிறவர் மாறனார். பெரும் பொருள் சம்பாதிச்சார். சிவனடியார்கள் மேல அதிக அன்போடு இருந்தார். அவங்க வீட்டுக்கு வர்ற சிவ பக்தர்கள் எந்த இனத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்கள உள்ளன்போடு எதிர்கொண்டு போய் கும்பிட்டு இதமான வார்த்தைகள் பேசி வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவார். அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி ஒரு திவ்யமான ஆசனத்துல உட்கார வச்சு சைவ ஆகம விதிப்படி அர்ச்சனை செஞ்சு கும்பிடுவார். அப்புறம் கசப்பு, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, உவர்ப்புங்கிற அறு சுவைகளும் உள்ள உணவை நக்கி சாப்பிட்றதுனும் குடிக்கிறதுனும் மென்று சாப்பிட்றதுனும் 4 வகையாக உணவுகளை சமைச்சு அவங்கவுங்க விருப்பப்படி பரிமாறுவார். இப்படி இவர் தினம் மகேஸ்வர பூஜை பண்ணினதன் பயனா ஏற்பட்ட சிவ புண்ணியத்தால மிகப்பெரிய செல்வந்தர் ஆனார். குபேரனுக்கு இணையான வாழ்க்கைய வாழ்ந்தார். அப்படி இருக்கப்போ ஒரு சமயம் பரமசிவனார் இந்த இளையான்குடிமாற நாயனார் இவ்வளவு செல்வ செழிப்புல சிவனடியார்களுக்கு இப்படி உணவு பரிமாறுற மாதிரியே வறுமையிலையும் தளராம செய்வாருங்கிறத ஊரறிய செய்ய முடிவு பண்ணினார். இறைவன் நல்லவங்களுக்கு வறுமையை கொடுக்கறதும் அவங்க நல்லதுக்கு தாங்கிறதையும் அந்த நல்லது கடைசியில தான் தெரியுங்கிறதையும் அடுத்தவங்களுக்கு உணர்த்த திட்டமிட்டார் ஈசன். அதை தெரிஞ்சுக்காம நம்ம இவ்வளவு புண்ணியம் செஞ்சோமே, இறைவன் நம்மளை சோதிக்கிறாரேன்னு அவரை சொல்றது தப்புன்னு அடுத்தவங்களுக்கு உணர்த்தி எல்லாரையும் உயர் நிலைக்கு உயர்த்திட முடிவு பண்ணினார் ஈசன். அந்த நாயனார்கிட்ட இருக்க செல்வம் எல்லாம் தினம் குறைஞ்சு வறுமை ஏற்பட அருள் செஞ்சார். அப்படி செல்வம் குறைஞ்சும் நாயனார் மகேஸ்வர பூஜையில ஒரு சின்ன குறையும் ஏற்படாதபடி தன் நிலங்களையும் மற்ற செல்வங்களையும் தன்னையும் வித்து எவ்வளவு கடன் வாங்க முடியுமோ அவ்வளவு கடன்களையும் வாங்கி முன்ன மாதிரியே தான் செய்யற திருப்பணியை விடாம செஞ்சுட்டு வந்தார். ஒரு மழை காலத்துல ஒரு நாள் மழை பெஞ்சிட்டு இருந்தது. சிவனடியார்கள் யாராவது வருவாங்களான்னு எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. வீட்டில் எதுவும் இல்லாததுனால அன்னைக்கு அவங்க எதுவுமே சாப்பிடல. ரொம்ப பசிச்சுது. ராத்திரி ரொம்ப நேரம் ஆனதுனால வீட்டு கதவை பூட்டினாங்க. கதவை பூட்டினதுக்கு அப்புறம் கைலாசபதி ஒரு சிவனடியார் வேடத்துல வந்து கதவை தட்டி கூப்பிட்டார். நாயனார் கதவை திறந்து அவரை உள்ள அழைச்சிட்டு வந்தார். மழையினால நனைஞ்சு போயிருந்த அடியார துணி வச்சு தொடச்சு விட்டார். அவருக்கு இருக்க இடம் கொடுத்தார். அவருக்கு சாப்பாடு பரிமாற ஆசைப்பட்டார். தன் மனைவியை பார்த்து, இந்த சிவனடியார் ரொம்ப பசியோட இருக்கார், நமக்கு சாப்பிட ஒன்றும் இல்லைனாலும் இவருக்கு நம்ம எப்படியும் சாப்பிட கொடுக்கணும், அதுக்கு என்ன செய்வோம்னு கேட்டார். அதுக்கு அவர் மனைவி, வீட்டில் எதுவும் இல்லை, பக்கத்துல இருக்கவங்க கிட்டையும் இப்ப எதுவும் கேட்க முடியாது. ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. யார்கிட்டையும் இப்போ அரிசி கடன் கேட்கவும் முடியாது. பாவினா என்ன செய்வேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பகல் பொழுதுல வயல்ல விதைச்ச நெல் ஈரத்துல முளைக்கட்டி இருக்கும். அந்த நெல்லை வாரி எடுத்துட்டு வந்தா முடிஞ்ச வர அதால சோறு சமைக்கலாம். வேற வழி எதுவும் தெரியலன்னு சொல்லி ரொம்ப துக்கப்பட்டாங்க. மனைவி சொன்ன வார்த்தைகள் முழுசா காதுல வந்து விழறதுக்கு முன்னாடியே இளையான்குடிமாற நாயனார் ரொம்ப சந்தோஷத்தோட அதுக்கு சம்மதிச்சு அந்த மழை கொட்டுற கும்மிருட்டு நடுராத்திரி வேலையில கிளம்பினார். ஒரு பெரிய கூடைய தலையில கவிழ்த்து விட்டபடி கால்களால தடவினபடி வழி கண்டுபிடிச்சு தன் வயலுக்கு போனார். மழை ரொம்ப பேஞ்சதுனால தண்ணிக்கு மேல நெல் முளைகள் மிதந்தது. அதை கையால வாரி கூட நிறைய போட்டு தலையில வச்சு சுமந்தபடி சீக்கிரமா வீட்டுக்கு வந்தார். அவரை எதிர்பார்த்து வாயில்லையே அவர் மனைவி காத்திருந்தாங்க. மனம் நிறைஞ்ச சந்தோஷத்தோட அந்த நெல் முளைய வாங்கி சேறு போக தண்ணியில கழுவினாங்க. அப்புறம் தன்னோட பிராண நாயகரை பார்த்து அடுப்புல நெருப்பு மூட்டை விறகு இல்லையேன்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் வீட்டோட மேற்கூரையில இருக்க மரத்தை வெட்டினார். அவர் மனைவி அதை முறிச்சு அடுப்புல போட்டு நெருப்பு மூட்டினாங்க. நெல் முளைகளை ஈரம் போக பதப்படுத்தி வறுத்து அப்புறம் அதை அரிசியாக்கினாங்க. அப்புறம் அதை கொதிச்சுட்டு இருக்க உலையில போட்டு சோறாக்கினாங்க. நாயனாரை பார்த்து இனி கறிக்கு என்ன செய்வோம்னு கேட்டாங்க. உடனே நாயனார் வீட்டு புழக்கடையில இருக்க தோட்டத்துக்கு போனார். குழிய விட்டு வெளியில வராத சின்ன பயிர்களை கையினால தடவி பிடுங்கி எடுத்துட்டு வந்து கறி சமைக்க கொடுத்தார். அவர் மனைவி அதை வாங்கி ஆஞ்சு தண்ணியில கழுவி தன்னோட சாமர்த்தியத்தினால அதை பல வகை கறிகளா சமைச்சு முடிச்சாங்க. நாயனார்கிட்ட சமைச்சு முடிச்சிட்டதை சொன்னாங்க. சிவனடியார சாப்பிட சொல்லுவோம்னு சொன்னாங்க. தூங்குறவர் மாதிரி படுத்துட்டு இருந்த சிவனடியார்கிட்ட போய் நாயனார், சுவாமி சாப்பிட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டார். சிவனடியார் ஜோதி ஸ்வரூபமா எழுந்திருச்சார். அதை பார்த்த இளையான்குடிமாற நாயனாரும் அவர் மனைவியும் திகைச்சு போய் நின்னாங்க. அப்புறம் பரமசிவனும் பார்வதி தேவியும் ரிஷப வாகனத்துல காட்சி கொடுத்து இளையான்குடிமாற நாயனாரை பார்த்து, அன்பனே, நம்ம அடியார்களுக்கு சாப்பாடு போட்டு நீ உன் மனைவியோட நம்ம பதத்தை அடைஞ்சு பேரின்பத்தை அனுபவிச்சுட்டுருன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போனார். திருச்சிற்றம்பலம்.